Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு kondaikadalai எடுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதோட கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை கையில் வச்சு லைட்டாக அழுத்தி விடுங்க. இப்போ வடை ஷேப் ரெடி ஆகியாச்சு. எண்ணெய் சூடானதும் இதை பொரிச்சிடலாம். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததும் திருப்பி போடுங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வடை கருகிரும். இது நல்லா பொரியட்டும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வடை சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம kondaikadalai Vadai சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.